நம்முடைய மரியாதைக்குரிய துணை முதல்வர் அவர்கள் இப்போது அவருடைய நினைவேந்தல் உரையை நிகழ்த்துவார்.
திராவிடர் கழக பிரச்சாரக்குழு செயலாளர் அக்கா வழக்கறிஞர் அருண்மொழி அவர்களே, மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் வழக்கறிஞர் வில்சன் அவர்களே, திராவிடர் விடுதலை கழக தலைவர் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களே, கழக மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் சிற்றரசு அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்களே, மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வாலாசா வல்லவன் அவர்களே, தமிழ் தேசிய விடுதலை இயக்க பொதுச் செயலாளர் அண்ணன் தியாகு அவர்களே, புதிய குரல் அமைப்பினுடைய நிறுவனர் அக்கா ஓவியா அவர்களே, திராவிடர் விடுதலை கழக பொதுச் செயலாளர் அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் அவர்களே, சென்னை மாவட்ட ஆணைக்குழு தலைவர் அண்ணன் மனுஷபுத்திரன் அவர்களே, பேராசிரியர் அண்ணன் கருணானந்தம் அவர்களே, மருத்துவர் யாழினி அவர்களே, மருத்துவர் ஹபீஸ் அவர்களே, சகோதரர் தமிழ் காமரசன் அவர்களே, பத்திரிகையாளர்கள் சுகுணா திவாகரன் அவர்களே, திரு நீரை மகேந்திரன் அவர்களே, கழக பகுதி கழக செயலாளர் அண்ணன் மாப்பா அன்புதுரை அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் பிரகாஷ் அவர்களே, திராவிட கழகத்தைச் சேர்ந்த மணியம்மை அவர்களே, திரு செல்லையா அவர்களே, திரு பூவன் அவர்களே, விஜயபாஸ்கர் அவர்களுடைய இணையர் சகோதரி காயத்ரி அவர்களே, அவருடைய மூத்த சகோதரி விஜயலட்சுமி உள்ளிட்ட அவரது குடும்ப உறுப்பினர்களே, அன்பகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பணியாளர்களே, இளைஞரணி உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய நிர்வாகிகளே, அன்பு சகோதரர் திராவிட இயக்க எழுத்தாளர் சகோதரர் விஜயபாஸ்கர் அவருடைய நினைவாக இன்றைக்கு அவருடைய திருவுருவ படத்தை இங்கே திறந்து வைத்திருக்கின்றோம். அதேபோல் அவர் பெயரிலான அறக்கட்டளையை அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் சார்பாகவும் தொடங்கி வைக்கின்ற வாய்ப்பை நாம் பெற்றிருக்கின்றோம். சகோதரர் விஜயபாஸ்கருடைய இழப்பின் வலியை உங்களோட அனைவருடைய முகத்திலும் என்னால் உணர முடிகின்றது, பார்க்க முடிகின்றது. உங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கும் அந்த பாதிப்பு இருக்கின்றது. குறிப்பாக எனக்கும் இளைஞரணிக்கும் முரசொலிக்கும் சகோதரர் விஜயபாஸ்கருடைய மரணம் என்பது தனிப்பட்ட முறையில் ஒரு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்கள் அவர் ஏற்பாட்டில் நடைபெறுகின்ற சில நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னிடத்தில் ஓரிரு முறை தேதி கேட்டு இருந்தார். அவர் நடத்துகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டியிருக்க நான் இன்று அவருடைய படத்திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றேன். இதை நினைத்து பார்க்கும்போது என்னால் சொல்ல முடியாத அளவிற்கு வேதனையாக இருக்கின்றது. சிந்தனை மற்றும் எழுத்தாற்றலால் மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் மிகச்சிறிய வயதிலே செய்தவர் தான் சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்கள்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து தகவல் தொழில்நுட்பத் துறையில் பணியாற்றுகின்ற வாய்ப்பை பெற்றவர். தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் டாக்டர் கலைஞர், நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் மீது பெரும் பற்று கொண்டிருந்தவர். என் மீதும் அளவு கடந்த பாசத்தையும் அன்பையும் கொண்டிருந்தார். சிங்கப்பூர் அவர் பணியாற்றிய போது பெரியார் அம்பேத்கர் வாசகர் வட்டத்தை உருவாக்கி பல நிகழ்ச்சிகளை அவர் நடத்தியிருக்கின்றார். திராவிட இயக்கத்தில் மிக சமீபத்தில் மிக முக்கியமான எழுத்தாளராக திகழ்ந்தவர் தான் நம்முடைய அருமை சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்கள். நேற்று முன்தினம் கலைஞருடைய நினைவு நாள் அன்று இளைஞரணியின் சார்பாக முத்தமிழர் கலைஞர் பதிப்பகம் சார்பாக நம்முடைய கழக தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்ட 8 புத்தகங்கள்ல சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்களுடைய புத்தகம் மிக மிக முக்கியமான ஒரு புத்தகமாக இருந்தது. அவர் எழுதிய இந்தியாவில் சமூக நீதியும் இடஒதுக்கீடும் என்ற அந்த புத்தகத்தை இளைஞரணி பயிற்சி பாசறைக்காக அவர் எழுதியிருந்தார்கள். அவருடன் எப்போது பேசினாலும் ஒவ்வொரு முறையும் சுயமரியாதை இயக்கம், இடஒதுக்கீடு, திராவிட இயக்க வரலாறு என்பதை மட்டும்தான் என்னிடத்தில் பேசியிருக்கின்றார். பேசியதோடு மட்டுமல்ல, பெண் எனும் பிள்ளை பிள்ளை பெறும் கருவி, பாலஸ்தீனம் முதல் இஸ்ரேல் வரை போன்ற முக்கியமான நூல்களை எழுதியவர். எனக்கும் அவற்றை பரிசாக அளித்தவர் தான் விஜயபாஸ்கர் அவர்கள். 2019ஆம் ஆண்டு ஒன்றிய பாசிச பாஜக அரசு உயர் சாதியினருக்கு இந்த பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு 10% EWS இடஒதுக்கீட்டை வழங்கியது. அதனை 2022 உச்சநீதிமன்றம் செல்லும் என்று உத்தரவிட்டது. இந்தியாவின் பெரும்பான்மை மக்களை பாதிக்கக்கூடிய அந்த தீர்ப்பை தொகுத்து உயர் சாதியினருக்கு அந்த 10% EWS இடஒதுக்கீடு சரியா தவறா என்ற முக்கியமான நூலை உருவாக்கியவர் தான் திரு விஜயபாஸ்கர் அவர்கள். அந்த நூலுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களும் ஆசிரியர் ஐயா கி வீரமணி அவர்களும் அணிந்துரை எழுதியிருந்தார்கள். நான் இளைஞரணி சார்பாக முரசொலியில பாசறை பக்கத்தை தொடங்கிய போது அந்த பக்கத்திற்கு விஜயபாஸ்கர் அளித்த அந்த பங்களிப்பை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் முரசொலியின் பாசறை பக்கத்துல எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்பில் அவர் தொடர் கட்டுரைகளை எழுத ஆரம்பித்தார். சுமார் 58 வாரங்களுக்கு அவர் எழுதிய அந்த கட்டுரைகள் இந்தியாவின் இடஒதுக்கீடு வரலாற்றை அனைவரும் புரிந்து கொள்ளும்படி அவர் எழுதியிருந்தார். அந்த வகையில் அது அமைந்தன. இந்த தொடர் முதல்ல கால் பக்க அளவுக்கு தான் வெளிவந்தது. ஆனால் நேரிலும் சமூக வலைதளங்களிலும் இதற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. பல நேரங்கள்ல நம்முடைய கழகத் தலைவர் அவருடைய கவனத்திற்கும் அது சென்றது. அதே கால் பக்கம் வெளியான அந்த கட்டுரையை அரை பக்கம் அளவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தலைவர் அவர்களே உத்தரவிட்டாங்க. அதன்படி அந்த கட்டுரைகள் தொடர்ந்து அரை பக்கத்திற்கு வெளியாகி பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தின. அது மட்டுமல்ல, இளைஞரணியின் சார்பாக கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டியை கடந்த ஆண்டு நடத்தும். அப்பொழுது அதற்காக தமிழ்நாடு முழுக்க பயணித்து நடுவராகவும் சிறப்பாக பணியாற்றினார்.
இறுதிப் போட்டியில நடுவராக சிறப்பாக பணியாற்றியதற்காக பாராட்டு சான்றிதழை அவருடைய என்னுடைய கைகளாலே நானே அவருக்கு கொடுத்தேன். சாதி மத கட்டமைப்பிற்கு எதிராக வலுவான சிந்தனையை கொண்டிருந்தார். அதே உறுதியோடு பல்வேறு போராட்டங்களை கடந்து தன்னுடைய இணையர் சகோதரி காயத்ரி அவர்களை சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டார். சகோதரி காயத்ரி அவர்களும் நம்முடைய கழக குடும்பத்தைச் சேர்ந்தவர். சகோதரர் விஜயபாஸ்கருடைய கொள்கை பணி, எழுத்து பணிக்கு அவரும் முழுமையாக துணை நின்றவர். விஜயபாஸ்கர் அவர்கள் அவர் தன் மூச்சை மட்டும் நிறுத்திக் கொண்டாரே ஒழிய அவர் மனதில் எரிந்து கொண்டிருந்த அந்த சமூக நீதி நெருப்பை நமக்கு கடத்திவிட்டு தான் சென்றிருக்கிறார். இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு விஜயபாஸ்கர் ஒரு நல்ல ரோல் மாடல். ஒரு இளைஞராக சமூக மாற்றத்தை காண விரும்பியவர். அதற்காக தன்னால் முடிந்த முயற்சிகள் அத்தனையும் எடுத்தவர். இன்றைக்கு விஜயபாஸ்கர் அவருடைய இணையர் சகோதரி காயத்ரி மற்றும் அவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து அதே லட்சியத்தோடு ஒரு அறக்கட்டளையை தொடங்கி இருக்கிறாங்க. ஒரு இயக்கம் அறக்கட்டளையை தொடங்குவதை விட தனி மனிதர்களாக அறக்கட்டளை தொடங்குவது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. சகோதரர் விஜயபாஸ்கர் பெயரில் தொடங்கப்பட்டுள்ள அந்த அறக்கட்டளை திராவிட இயக்க எழுத்தாளர்களை, ஆய்வாளர்களை நம்முடைய தமிழ் சமூகத்திற்கு தரவிருப்பது மிக மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு. இந்த பணிகளை மேற்கொள்ளும் சகோதரர் விஜயபாஸ்கருடைய குடும்பத்தாருக்கு கழகம் என்றைக்கும் துணை நிற்கும். இந்த நேரத்தில் சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற உண்மையான அஞ்சலி என்பது அவரை போல இன்னும் 100 விஜயபாஸ்கர்களை நாம் உருவாக்க வேண்டும் என்ற லட்சியத்தை மனதில் கொள்ள வேண்டும். அதற்கான பணிகளை நானும் இளைஞரணியும் நிச்சயம் செய்வோம். அதே போல இங்கே வருகை வந்திருக்கக்கூடிய நீங்களும் பல விஜயபாஸ்கர்களை உருவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். சகோதரர் விஜயபாஸ்கருடைய பணிகளை போற்றுவோம், அவருடைய எழுத்துக்களை பரப்புவோம். விஜயபாஸ்கருடைய புகழ் ஓங்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.